எங்க நீங்க உங்களோட
JAT பின்தாரு அபிமன் செயலமர்வும் பயிற்சியும் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெறுகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து ஜெட் ஹோல்டிங்ஸ் நிறுவனம் பின்தாரு அபிமன் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது.
எப்படி எம்பிக்குள்ள சான்றிதழ் நான்கு பெற்றுக்கொள்றதுன்ற கை நிறைய பரிசில்களோட வீட்டுக்கு அனுப்ப போறாங்க.
மரத்தளபாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசும் தொழில்துறையின் முன்னேற்றத்தின் பொருட்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
ஃப்ரீ தானே அப்படின்ட்டு போயிடாதீங்க. இதை நீங்க எனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முதலாவதாக
உலகத்துல எல்லாமே மாறிட்டு வருது. பலருடைய விருப்பங்களும் அந்த மாற்றத்துக்கு தான் உள்ளாகுது. அந்த மாதிரி தான் இந்த மரத்தள பாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசுற தொழில், அதுலேயும் பல மாற்றங்கள் வந்துருச்சு. நவீன துறை, நவீன தொழில்நுட்பம் அதுலேயும் பயன்படுத்தப்படுது. அப்படின்னா அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தொழில்நுட்ப அறிவு மிக கட்டாயமா இருக்கு. ஜெட் ஹோல்டிங் JAT பின்தாரு அபிமன் செயற்திட்டம் இன்று யாழ் மாவட்டத்தில் இடம்பெறுகிறது. யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய மரத்தளபாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசக்கூடியவர்களுக்கு அந்த பயிற்சிகளை வழங்குறதுக்கான நிகழ்வு இரண்டாவது முறையாக நடைபெற்றிருக்கு. பெருந்தரவானவர்கள் பங்கு பெற்றதுடன் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த பயிற்சிகளை பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கிறது. இன்று மாலை செயன்முறை பரீட்சையிலே சிறந்த பெறுபேறை பெறக்கூடிய மூன்று பேருக்கு பரிசில்களும் காத்திருக்கிறது. எனவே இன்றைய நாள் மிக முக்கிய நாளாக இந்த மரத்தளபாடங்களுக்கு நிறப்பூச்சு பூசக்கூடியவர்களுக்கு அமைந்திருக்கிறது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நான் செல்லசாமி லோஷன்.